இந்த செடிங்களெல்லாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். பட் இது மருதாணி செடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Bhuvi tharu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் செஞ்ச சமையலையும் அதோட தோட்டத்தில் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்துச்சு. தொட்டியில் பூ செடி வைக்கிறது அதெல்லாம் இருந்தது. ஃப்ரெண்டு ஒருத்தர் நமக்காக இது பச்சை மிளகாய் செடி நாற்று கொடுத்துருந்தாங்க. அந்த நாற்றையும் நட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு சமையல் என்னென்ன சமையல் செஞ்சோம் அதையும் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
இந்த செடிங்களெல்லாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். பட் இது மருதாணி செடி, மருதாணி செடி, திருநீற்று பச்சிலை, அதுவே 2 தொட்டியில் இருக்கும். அதில் உள்ளே பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கி செடி இருக்கும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் செடி. இதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா, இந்த பாகற்காய் செடி எப்படி வந்ததுன்னே தெரியல. இந்த தரையோட சந்தில் ஊடுருவி ஒரு பாகற்காய் செடி வந்திருக்கு. அது எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல, தானாக வளர்ந்துருக்கு. அதை சும்மா நான் கயிறு கட்டி கொடி ஏற்றி வச்சுருக்கேன். அதில் சின்னதாக ஒரு பிஞ்சு கூட விட்டுருக்கு. பாருங்கள், அந்த பிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பச்சை மிளகாய் செடி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களா, அது ஒரு ஒரு தொட்டிக்கும் 2 3 4 அந்த மாதிரி எல்லாத்தையும் இன்றைக்கி நட்டு முடிச்சுட்டு அதோட தொட்டிங்களெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருந்தது. அதெல்லாம் செஞ்சுட்டு, இதுவும் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்த செடி தான். அதை கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. நான் எல்லாத்தையும் ஒரே இடத்துல சொருகி வச்சுருந்து இப்போ தான் நடுறேன். அதோட இது மணி பிளான்ட் செடி, தக்காளி செடி, இந்த குரோட்டன்ஸு இதெல்லாம் இன்றைக்கி தான் நட்டது. இது துளசி செடி, எல்லாமே இப்போ தான் புதுசாக வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் வளர்ந்ததும் அதோட அப்டேட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்களா? அதோட இன்றைக்கி கோதுமையெல்லாம் கொஞ்சம் காய வச்சு க்ளீன் பண்ணி காய வச்சு அரைக்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் அவரைக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல், அதோட ஒரு ரசம் சாதம் வடித்து சிம்பிளாக ஒரு லஞ்சை முடிச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த செடிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் நட்ட செடியெல்லாம் எவ்வளோ சூப்பராக வளருன்றதையும் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். அதோட அந்த செடிக்கெல்லாம் என்ன உரம் கொடுக்கலாம், இயற்கையான முறையில் என்ன உரம் கொடுக்கலான்றதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.